கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு தவளை எப்படி இளவரசனானது. கதை. சிறுவர்களே, ஒரு அழகான இளவரசி தன் தங்கப்பந்தை கிணற்றில் தவறுதலாக விழ வைத்து விட்டாள். அப்போது அந்த கிணற்றிலிருந்து ஒரு பேசும் தவளை வெளியே வந்தது. இது நம்ப முடியாத அதிசயம். ஒரு காலத்தில் ஒரு ராஜாவுக்கு மூன்று அழகான மகள்கள் இருந்தார்கள். அவர்களில் கடைசி இளவரசி மிகவும் அழகானவள். தங்கப்பந்து அவளுக்கு பிடித்தமான விளையாட்டுப் பொருள். ஒரு நாள் அவள் அந்த தங்கப்பந்தை கிணற்றின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது அது கிணற்றுக்குள் விழுந்து விடுகிறது. இளவரசி மிகவும் கவலையுடன் அழ ஆரம்பிக்கிறாள். அப்போது ஒரு தவளை தலையை நீட்டி, ஏன் அழுற இளவரசி என்று கேட்கிறது. இளவரசி தன் தங்கப்பந்து கிணற்றுக்குள் விழுந்துவிட்டதாகச் சொல்கிறாள். தவளை, நான் உன் பந்தை எடுத்துத் தர்றேன், நீ என்ன தருவ என்று கேட்கிறது. இளவரசி, என் ஆடை, முத்து, நகை எல்லாம் தருகிறேன் என்று பதிலளிக்கிறாள். தவளை, எனக்கு அவை வேண்டாம், நீ என்னை உன் நண்பனா ஏற்றுக்கொள். உன்னோட மேசையில சாப்பிடணும், உன்னோட தட்டில சாப்பிடணும், உன்னோட படுக்கையில தூங்கணும் என்று சொல்கிறது. இளவரசி உள்ளுக்குள் சம்மதிக்கவில்லை. ஆனாலும் தங்கப்பந்து வேண்டும் என்பதால் சரி என ஒப்புக்கொள்கிறாள். தவளை பந்தை எடுத்துத் தருகிறது. ஆனால் பந்தை பெற்றவுடன் இளவரசி ஓடிவிடுகிறாள். அடுத்த நாள் அரண்மனையில் சாப்பாடு போடும்போது கதவில் ஒரு சத்தம் வருகிறது. டின் டின் டாங், தவளை வந்திருக்கிறது. ராஜா யார் என்று கேட்கிறார். இளவரசி நடந்ததை கூறுகிறாள். ராஜா, நீ கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என கட்டளையிடுகிறார். தவளை அரண்மனைக்குள் வர அனுமதிக்கப்படுகிறது. அது மேசையில் ஏறி இளவரசியின் தட்டில் சாப்பிடுகிறது. பிறகு, இப்போது உன் படுக்கையில தூங்கணும் எனக் கூறுகிறது. இளவரசி தயங்கினாலும் ராஜாவின் கட்டளையால் தவளை தன் அறைக்கு அழைத்துச் செல்கிறாள். அவளுக்கு மிகவும் வெறுப்பாக இருந்தது. அவள் கோபத்தில் தவளையை சுவற்றை நோக்கி தூக்கி எறிய முயல்கிறாள். நீ வெறும் அசிங்கமான தவளை எனக் கூச்சலிடுகிறாள். அப்படி செய்தவுடன் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. அந்த தவளை ஒரு அழகான இளவரசனாக மாறுகிறான். அந்த இளவரசன் ஒரு சூனியக்காரியிடமிருந்து சாபம் பெற்றிருந்ததாகவும் இளவரசியின் உண்மையான அன்பே அந்த சாபத்தை தீர்த்ததாகவும் சொல்கிறான். இளவரசியும் இளவரசனும் ஒருவருக்கொருவர் காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இளவரசிக்கும் குழந்தைகளுக்கும் இந்த அனுபவம் ஒரு பாடமாகிறது. வாக்குறுதி கொடுத்தால் அதை காப்பாற்ற வேண்டியது அவசியம்.
கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKidsRise.